வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான பச்சை பட்டாணி குருமா எப்படி சேர்த்து பார்ப்போம். இந்த குருமா வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி சேர்த்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டாரு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், கிராம்பு, 2 பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. 3 வெங்காயம் பொடியே கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டங்க. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம தக்காளி சேர்த்துப்போங்க. ஒரு 2 தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போங்க. தக்காளி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பட்டாணி சேர்த்துப்போங்க. ஒரு 200 கிராம் தோல் எடுத்துகிட்டு பட்டாணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் பட்டாணி வந்து வேகட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் பட்டாணி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துப்போங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. காரம்லாம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துப்போங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்குள்ளேயே நம்ம தேங்காய் அரைச்சிப்போம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், பச்சை பட்டாணிலாம் நல்லா வெந்து குருமா வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை ஊற்றிப்போம்.
தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான பச்சை பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MS cooking வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.